பொதுமக்கள் நல்ல வரவேற்பு இருக்குது. அதாவது ஒரு தேர்தல் நெருங்கும்போது மக்கள்கிட்ட ஒரு ஒரு எதிர்பார்ப்பும் வரவேற்பும் இருக்கும். அது வந்து என்னென்னா, நாங்கள் வண்டியில் போகும்போது எல்லாரும் பஜாரில் கடை வீதியில் எல்லாரும் ரெண்டு பக்கமும் இருந்து கையை கையை சச்சி வணக்கம் சொல்கிறது, வரவேற்கிறது என்பது உண்மையிலேயே அதனுடைய ஒரு இந்த தேர்தலை நாங்கள் வெற்றி பெற போகணும்னு ஒரு அறிகுறியாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதுக்கு பிறகு லக்கூருங்கிற ஒரு கிராமத்தில் கிராம சபை கூட்டத்துக்கு போயிருந்தோம். அந்த ஊரில் வந்து தண்ணியே இல்லை. அந்த மக்கள் இருந்தோன்னா காவிரி ஆற்றுலேருந்து வெள்ளாறு தண்ணி கொண்டு வரணும்னு கேட்குறாங்க. அது பக்கத்து தொகுதியில் தான் போக்குவரத்துறை அமைச்சரே இருக்காங்க, போக்குவரத்து வசதியே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆரம்ப சுகாதார நிலையத்தில் எங்கேயுமே மருத்துவர்களும் இல்லை, மருந்தும் இல்லை. அந்த லக்கூர் கிராமத்துக்கு பக்கத்தில் ஒருத்தர் வந்து பாம்பு கடித்து உடனடியே இறந்து போயிட்டார். ஆரம்ப சுகாதார நிலையம் எங்கேயுமே அங்கே செயல்படலை. நேற்று இரவு திட்டக்குடிக்கு போயிருந்தோம். அங்கேயும் மிக பிரம்மாண்டமான முறையில் வரவேற்பு கொடுத்துருந்தாங்க. பொதுமக்கள் நிறைய கூட்டமாக கூடி வரவேற்பு கொடுத்தாங்க. அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாருமே வந்து கலந்து கொண்டு மிக சிறப்பான முறையில் ஒரு ஏற்பாடுகள் ஆகிட்டு இருந்தோம். நல்ல முறையில் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் திருப்பரங்குன்றத்தில் நேற்று கார்த்திகை தீப திருநாள். கிட்டத்தட்ட என்னைக்கு உலகம் தோன்றிச்சோ அன்னையிலிருந்து கார்த்திகை திருநாளுக்கு எல்லாரும் வீடுகள்லேயும் தீபம் ஏற்றுவதும் எல்லா கோயில்களில் தீபம் எடுத்ததும் வழக்கம். திருப்பரங்குன்றத்தை பொறுத்த மட்டிலும் அறுபடை வீடுகளில் முதல் வீடு. அந்த முதல் வீட்டில் ஏற்கனவே மலை யாருக்கு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்துச்சு. அது இங்கிலாந்து வர தீர்ப்புக்கு போய் இங்கிலாந்து கோர்ட்டுக்கு வர போயிட்டு அது பிறகு குன்றம் குமரனுக்கே அப்படிங்கிற தீர்ப்பு வந்தது. அது பிறகு ஒரு ஒரு எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் தீபம் ஏற்றிருக்காங்க. அது பிறகு இடைப்பட்ட காலத்தில் தீபம் ஏற்ற முடியாத சூழ்நிலை வந்து நேற்று ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வந்து தீபம் ஏற்றலாம் அப்படின்னு தீர்ப்பு வந்திருக்கு. தீபம் ஏற்ற போகும்போது தான் காவல்துறை, மாண்புமிகு முதலமைச்சருடைய காவல்துறை, மாண்பு முதலமைச்சர் காவல்துறை எந்த வேலையுமே செய்யாது. ஆனால் இந்த மாதிரி கோயிலுக்கு எதிரான வேலைன்னா உடனே வந்து செய்வாங்க. அந்த காவல்துறைக்கும் தீபம் ஏற்ற போனவங்களுக்கும் தள்ளுமுள்ளு வந்துருச்சு. அது தள்ளுமுள்ளு வந்ததில் திருப்பி க அறநிலைத்துறையே அப்பீலுக்கு போயிருக்காங்க. பொதுவாக நீதிமன்ற தீர்ப்பு வந்த உடனே அது அப்பீல் போகாமல் விட்டுருந்தா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. பிரச்சனையை உருவாக்குறதுக்கே காவல்துறையை வைத்து முதலமைச்சர் அவர்கள் ஒரு கலவரத்தை தூண்ட வேண்டும் என்பதற்காக தமிழக முதலமைச்சர் தேர்தல் நெருங்கிறதுனால வாக்கு வங்கிக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருக்காரு.
உயர்நீதிமன்ற தீர்ப்பு அமல்படுத்தப்படாததற்கு மதுரை கலெக்டர் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டதுதான் காரணம்னு மதுரை கமிஷனர் சொல்றாரு. விரைவா நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை பாஜக எப்படி பாக்குது? உடனே உடனே தீர்ப்பு வருது, அதுக்குரிய எதிர்வினை ஆற்றுறதை எப்படி பாக்குறீங்க?
இது திமுக ஒருதலை பட்சமாக செயல்படுது. இன்னும் சொல்லணும்னா இந்து மக்களுக்கு எதிரான ஒரு அரசு. இதில் தீபம் ஏற்றுறதுல இன்னும் சொல்லப்போனால் கலவரம் வரும்னு மாநில கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் சண்முகம் ஒரு பெரிய சயின்டிஸ்ட், அவர் கண்டுபிடிச்சி கலவரம் வரும்னு கண்டுபிடிச்சி அவர் பேசியிருக்காரு. இதில் கலவரம் வர்றதுக்கு எந்த விதமான வழியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை. இது அப்பீல் போகிறதுக்கு இன்னும் பகிரங்கமாக சொல்ல போனால் எந்த இஸ்லாமிய அமைப்புகளோ வேறு எந்த அமைப்புகளோ இதுக்கு எதிர்ப்பாக இல்லவே இல்லை. இன்னும் திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரையிலும் பக்கத்திலே தர்கா இருக்குது, கோயிலும் இருக்குது. இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒன்றா தான் போயிட்டுருக்காங்க. இதை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியில் இருக்கிறதே நமது முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான். ஏன் அப்படின்னு சொல்லிக்கிட்டா, நம்முடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்தை வேறொருப்போம் அப்படின்னு சொன்னார். இப்போ அந்த வேலையை தான் திருப்பரங்குன்றத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. முருகக்கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. நிச்சயமாக நல்ல தீர்ப்பு வரும். இப்போ கோர்ட்டில் தீர்ப்பு போயிட்டுருக்கு, ஆர்குமெண்ட் போயிட்டுருக்கு, தீர்ப்பு வரும். இன்னைக்கு மூணு மணி வரை இந்த தீப நட்சத்திரமுடைய ஏற்றலாம். ஆக நிச்சயமாக அது வந்து ஏற்றுவோம். என்ன இதில் எந்த பாதிப்பும் இல்லை. இன்னும் திருப்பி சொல்லப்போனால் நீங்கள் தர்காவும் அங்கே கோயிலும் பக்கத்தில் பக்கத்தில் இது வரைக்கும் ஒரு சிறு பிரச்சனை கூட வந்தது கிடையாது. இதே மாதிரி காசி விஸ்வநாதர் கோயில் பக்கத்தில் தர்கா பக்கத்தில் ஒரு பிரச்சனை கூட வந்தது கிடையாது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கு. நீங்கள் அங்கெல்லாம் போக வேண்டாம். ஈரோடு மாவட்டத்தில் தாளவாடி கிராமம் இருக்குது, பக்கத்தில் மசூதி இருக்குது, நான் போயிருக்கேன். அடுத்தால ஒரே செவரு மாரியம்மன் கோயில் இருக்கு. அந்த மாரியம்மன் கோயிலில் தீமிதி விழா நடக்கும். மசூதியில் உள்ள ஜமாத்காரங்களே வந்திருந்து மசூதி முன்னால் அந்த இடமே அவங்க போட்டு கொடுத்து அழகாக நடத்திட்டு இருக்காங்க. ஆக இஸ்லாமியர்களும் இந்துக்களையும் பிரித்தாள்வதே திமுகவுடைய வேலை தான்.
இல்ல, இப்ப அரசு என்ன சொல்லிருக்குன்னா, அது வந்து எல்லைக்கான கல்லு தான், அதுல வந்து விளக்கு ஏத்துறதுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லி அரசு
விஜயநாராயணபுரம் கந்தூரியே வந்து இந்துக்கள் தான் நடத்துகிறாங்க கந்தூரியே.
சங்கராங்குளத்தில்
தரப்புல வாதாட எல்லை கல்லு தான் அது தவிர இது கிடையாது, தீபம் ஏற்றக்கூடிய கல் இல்லைன்னு சொல்லி இப்ப நீதிமன்றத்துல வா-
இது அதாவது நீதிமன்றத்தில் இவங்களுக்கு தேவையான எல்லாம் சொல்லிகிட்டே இருக்காங்க. உண்மை என்ன? தீபத்தூண் தான் அது பேர். எல்லைக்கலுக்கு ஒரு கல் மட்டும் எப்படி வைக்க முடியும்? ஒரு கல் மட்டும் எல்லைக்கல்னா எல்லைக்கல்னா நாலு பக்கம்லாம் இருக்கணும்.
எல்லைக்கல்லுனா நாலு பக்கம் இருக்கணும். அப்போ அதுலேயே அவங்க பொய் சொல்லுதாங்க அப்படின்னு தெரியுது. இது தீபத்தூண், இதுக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. எதிர்ப்பு தெரிவிக்கிறதே அறநிலைத்துறை தான், நம்ம அண்ணன் சேகர்பாபு தான், வேற யாரும் இல்லை.
சார், நீதிபதியுடைய தீர்ப்பு ஒருதலை பட்சமா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
இதுல ஒருதலை பட்சத்துக்கு அவசியம் இல்லை. இதுல என்ன ஒருதலை? ஒரு காலங்க
சண்முகம் தெளிவா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தொடர்ந்து இந்துக்களுக்கு இந்துத்துவாவுக்கு ஆதரவாக தான் ஜிஆர்எஸ் பேசிட்டு வருவதாகவும், தொடர்ந்து இந்துக்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு நீதிபதி மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியும்
இப்ப நிறைய தீர்ப்பு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி சில, நான் பேர் சொல்லல, நிறைய கோயில்களை இடிக்கணும் அப்படின்னா உடனே போய் ஜேசிபி தூக்கிட்டு இடிக்கிறதுக்கு நிக்கிறாங்க.
ஜிஆர்எஸ் மேல.
அப்ப அதுவும் தீர்ப்பு, அதையும் அவங்க தான் சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து தீபத்தூண்ல தீபம் ஏத்துறதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. யாரும் இருப்பேன்னா எதிர்ப்பு யார் சொல்றாங்க அப்படின்னா, தஞ்சாவூர்ல இருக்க தஞ்சாவூர் அது கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகம் சொல்லுதாரு, வாழ்வுரிமை கட்சி தலைவர் சொல்லுவாரு. அவங்களுக்கும் திருப்பரங்குன்றதுக்கும் சம்பந்தமே இல்லை. அவங்கவுங்க வீட்டுல தீபம் ஏத்தலாம், இதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லை கல்லுங்கிறது நாலு பக்கமும் இருக்கணும், அல்லது எட்டு திசை நாலுல நாலு திசையில எட்டு கல் இருக்கணும், அது பேர் எல்லைக்கல். எல்லைக்கல் எப்படி பிரச்சனை இவ்வளவு ஒன்றரை அடி ரெண்டு தான் இருக்கும். இது எத்தனை அடி உயரம் இருக்குது? அப்போ பொய்ய சொல்றாங்க இவங்க. தேர்தல் நெருங்குது, தோல்வி பயத்தில் இன்னைக்கு திமுக கூட்டணி இன்னைக்கு நடுநடுங்கி போயிருக்கிறார்கள். ஏப்ரல் இருபத்தி ஆறு நிச்சயமாக நல்ல தீர்ப்பு வரும்.
சார், ஒட்டுமொத்தமா கிடைக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வாக்கு கிடைத்து கூட பிரிஞ்சு போயிடக்கூடாது
பழனி பழனி சுற்றி இருக்க ஆக்கிரமிப்பை இதே ஜட்ஜி தான் அகற்ற சொன்னார்.
எவ்வளவு?
என்பதற்காகத்தான்,
பழனி சுற்றி உள்ள ஆக்கிரமிப்பை இந்த ஜட்ஜி தான் அகற்ற சொன்னார். அது அவர் நல்ல தீர்ப்பு தான்.
அதில் நிறைய கடைகள் இந்துக்கள் கடைகள் தான் இருந்துச்சு.
ஒட்டுமொத்தமா கிடைக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வாக்கு வந்து பிரிஞ்சு சென்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி செயல்படுதாங்கன்றது ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஏன்னா விஜய் வந்துட்டாரு, சிறுபான்மையினர் வாக்கு பிரிஞ்சிரும், அதனால ஒட்டுமொத்தமா வந்து கிடைக்கக்கூடிய வாக்குகளை தக்க வைக்கணும், இது போன்ற செயல்படுதாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் அதைத்தான் சொன்னேன் இப்போ. அதாவது தேர்தல் வாக்கு வங்கிக்காகத்தான் இந்த அரசாங்கம் பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியில் இருக்கிறாங்க. எல்லாரும் இந்து மக்கள் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையாக இருக்கிறத அவங்க விரும்பவே இல்லை.
அரசு எதிர்பார்க்கிற தீர்ப்பு கிடைக்கலனால இவ்வளவு ஃபாஸ்டா ரியாக்ட் பண்றதா பாஜக நினைக்கிறது?
இப்போ வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடணும், அதுக்கு சில ரூல்ஸ் நாம்ஸ் இருக்குது. ஏதாவது கலவரம் நடந்திருக்கணும், அல்லது ஏற்கனவே கலவரம் நடத்தக்கூடிய ஆட்கள் அங்கே போயிருக்கணும். எல்லாமே சாமி கும்பிடக்கூடிய போ போன ஆட்கள் தானே, கலவரத்துக்கு அங்கே வழியும் ஒன்றும் இல்லை. சரி, அப்படியே இருந்தால் கூட ஒன் ஃபார்ட்டி ஃபோர்னா கூட ஒரு ரெண்டு மூணு பேர் தனியாக போகலாம், ஒன் ப்ளஸ் டூ கூட போகலாம், அது கூட முடியாதுங்கிற. அப்போ ஏன் அதில் என்ன பிரச்சனை இருக்குங்கிறதானே?
இல்ல, நேற்று பொது சொத்தை சேதப்படுத்தியதாக தானே வழக்கு பதிவு அரெஸ்ட் பண்ணி.
வழக்கு பதிவு பன்னெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டிருக்காங்க.
அது அதாவது காவல்துறை மேல் தாக்குதல் நடத்தியிருந்தால் வழக்கு போடலாம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
காவல்துறை மேல தாக்குதல் நடத்தினதா?
பொது சொத்தை சேதப்படுத்தியிருந்தா வழக்கு போடலாம். எங்களுக்கு பிரச்சனை, எங்க பிரச்சனைக்கு வாங்க நீங்க? நீங்க நேற்று தென்காசி கோர்ட்ல ஒரு ஜிபியை கோர்ட்டுக்குள்ள போட்டு வெட்டி கொண்டுட்டான், காவல்துறை என்ன பண்ணிருக்கு?
சரி, நாகப்பட்டினத்தில் ஒரு பெண்ணை காதலிச்சு அது முடியலன்னா அந்த அருவாளத்துக்கு வெட்டியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க காவல்துறை? உரத்த நாட்டில் கஞ்சா போட்டு உதயநிதி ஸ்டாலினுடைய மன்றத்தில் ஒருத்தர் பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க, ரேப் பண்ணியிருக்காங்க. காவல்துறை என்ன பண்ணியிருக்கு? நீ இதுக்கு மட்டும் உடனே உடனே கேஸ் போடுறீங்க. தென்காசியில் உடனே அரெஸ்ட் பண்ணாங்களா? உரத்த நாட்டில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மன்றத்தில் உள்ள கஞ்சா போட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க, அதை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா? டெய்லி ரேப்பு. தெலுங்குல ரேப்புன்னா நாளைக்கு, நாளைக்கா இன்னைக்குன்னு சொல்லுவாங்க, ரேபு அப்படிம்பாங்க.
நாளைக்கு
நாளைக்கா? செல்வராஜ் தெலுங்கா தமிழா?
தமிழ் தான், உங்க கூட தானே இருக்கேன்.
இல்லை, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெலுங்கு தெரியும்.
நீங்க மலையாளம் தெரியும், ஹிந்தி தெரியும்.
உண்மையிலே கொஞ்சம் நியாயமாக பார்க்கணும். அதெல்லாம் மீடியா, ஊடகங்கள் இதெல்லாம் கொஞ்சம் நல்ல தெளிவாக சொல்லணும். இதில் வந்து நானும் ஒரு சார்பாக பேசலை, காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. இதே சுவாமிநாதன் ஜட்ஜ்,
இப்ப நீண்ட நெடுங்காலமா நடக்கலைன்னு சொல்றாங்களே, கொஞ்சம் இப்போ வந்து
அதாவது என்னன்னா அது நடக்காம இதே மாதிரி இவங்களால தான், இவங்க தான் முழுக்க முழுக்க காரணம். இப்போ இதே ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் தான் பழனி கோயிலை சுற்றி நிறைய ஆக்கிரமிப்பு இருந்துச்சு, எடுக்க சொல்லி தீர்ப்பு சொன்னதும் இது நம்மளுடைய சாமிநாதன் அவர்கள் தான். அப்போ அதையும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இதை மட்டும் நீங்கள் வந்துட்டீங்கன்னா அரசியல் பண்ணுறாங்க திமுக. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தோல்வி பயம் இன்னைக்கு.
இல்ல, இதை வச்சு என்ன திமுக அரசியல் பண்ணணும்?
அரசியல்
எதுக்கு?
ஆமாம், இது வந்து என்னன்னா இஸ்லாமியர்களுடைய வா வாக்கு வங்கி வேணும், பிற மதத்தினர் வாக்கு வங்கியும் இந்துக்களையும் இஸ்லாமியர்களும் பிரியும்.
அப்ப இந்துக்கள் எதிர்ப்பா இருக்க மாட்டாங்களா?
இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்தால் தான் பிரச்சனையே இல்லை. ஒற்றுமை ஆக போகிறாங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில்.
இந்துக்களுக்கு பாதுகாப்பான அரசு திமுக அரசு அப்படின்னு தொடர்ச்சியா முதலமைச்சரும் சேகர்பாபும் சொல்லிட்டு வராங்க. ஆனா இப்ப இந்துக்களோட அடிப்படை இந்த வழிபாட்டு உரிமையில கூட கை வைக்கிற அளவுக்கு இப்ப மாறிட்டு இருக்குது, எப்படி பாக்குறது?
அப்போ இது எப்படி படிக்கிறது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயிலாம் அப்படி தானே சொல்ல முடியும். பேர் மட்டும் பேசிக்கிட்டே இப்படி ஒரு சமூகத்திற்கு எதிராக, அது மாதிரி எந்த சமுதாயமும் எந்த மதமாக இருந்தாலும் சரி, அதுக்கு எதிராக நம்ம பண்ணதுக்கு நியாயமே இல்லை. அது
அரசியல் ஓபிஎஸ் டெல்லி போயிருக்காரு, அமித்ஷாவை பார்த்திருக்காரு, சென்னை வந்திருக்காப்புல. இது ஒருங்கிணைக்கும் முயற்சியா, புதிய கட்சி ஆரம்பிச்சு கூட்டணியா, எதை நோக்கி போகிறது?
இல்லை, அது எனக்கு தெரியாது. அவங்க போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும், வந்திருக்காங்கிறது நீங்கள்
நீங்க டெல்லிக்கு போயிட்டு வந்தீங்க, போயிட்டு வந்தது அடுத்த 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 வாரத்துல அவ- அவரும் ஓபிஎஸும் போயிட்டு வராப்புல.
அவரு போயிட்டு வர்றாரு.
இது மீண்டும் ஒருங்கிணைக்கும் முயற்சியா பார்க்கணுமா, எப்படி அது?
எப்படி பார்க்கணும்?
நீங்க எப்படி பார்க்கறீங்க?
நீங்கள் பச்சை கண்ணாடி போட்டு பார்த்தா பச்சை கலரில் தெரியும்.
நீங்க ஒரு கலர்ல பார்த்து சொல்லுங்க, என்ன கலர்ல?
இந்த கிளாஸ்ல இருக்கு.
இல்ல, அவரும் அரசியல் பேசணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அரசியல் ரீதியா தமிழக அரசியல் ரீதியா பேசினதா சொல்லியிருக்காங்க.
அரசியல் ரீதியா பேசினேன், தமிழக அரசியல் ரீதியா பேசணும்.
உங்க நண்பர் என்ன சொல்லியிருக்காரு?
ஏன்னா உங்கள்கிட்ட
நம்ம கிரீன் கிரீன் கலர் கண்ணாடி போட்டு புரியல, கிரீன் கிரீன் கலர் கண்ணாடி போட்டு பார்ப்போம்.
இல்ல, முடியாதுன்னு சொன்னவர் இப்ப மீண்டும் வந்து ஒரு ஒரு இணக்கமான சரி பாப்போம்.
பச்சை கொடி காட்டுலாம்
இல்ல முடியாதுன்னு சொன்னவர் முடியாதுன்னு சொன்னவர் வாய்ப்பில்லைன்னு சொன்னவர் மீண்டும் வந்து டெல்லியில போய் பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காரு அப்படிங்கும்போது ஒரு இணக்கமான சூழல் ஏற்படுது அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லை, அரசியலை பொறுத்த மட்டும் உங்களுக்கு
நீங்க பச்சைன்னு வேற சொல்லுவீங்க, கிரீன் கலர்னு வேற சொல்லுவீங்க, அப்ப இணக்கமான சூழல் கிரீன்
வண்டி வண்டி கிளம்பிட்டா
பச்சை கொடி காட்டுது அப்படின்னு
சிக்னல் கிடைச்சிருச்சுன்னு பார்க்கலாமா?
வண்டி கிளம்பிட்டு மாதிரி தானே, ரயில் ட்ரெயின் கிளம்பிட்டு தானே.
சொல்லலாம்.
பச்சை கொடி காட்டியாச்சு பச்சை பாத்தியா அப்படின்னு பாத்துக்கலாமா?
பச்சை கலர் பச்சை கொடியா மாறுமா? பச்சை கலர் பச்சை கொடியா மாறிடுமா?
கொடி, நம்ம கொடி பறக்கும்.
என்ன கொடி பறக்கும்? பச்சை கொடியா நம்ம கொடியா? பச்சை கொடியா நம்ம கொடி?
வெற்றி கொடி.
செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் எங்களுடைய கொடி பறக்கும்.
இல்ல, இந்த விவகாரத்துல அமித்ஷா அவர்களை சந்திச்ச விவகாரத்துல ஓபிஎஸ் சந்திப்பு தொடர்பா நம்மளுக்கு சாதகமா இருக்கு.
இல்லை, அது அவங்க சந்திச்சு வந்திருக்காங்க.
ஓகே
அது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. நான் இல்லை இல்லை கூட இருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் என்ன பேசினாங்கன்ட்டு. சந்தித்தது மட்டும் தெரியும்.
ஓகே மீண்டும்.
ம்,
இல்ல
இது போன்ற ஆமா இது போன்ற ரகசிய சந்திப்பு இன்னும் தொடருமா டெல்லியில?
இனிமேல்லாம் ரகசிய சந்திப்பு இல்லை, எல்லாமே நேரடி சந்திப்பு தான். சரி,
இல்ல, இவ்வளவு தூரம் சந்திக்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணி நெருங்கி வருவதற்கோ அல்லது பிரிந்தவர்கள் ஒன்று போ சேர்வதற்கோ ஒத்துக்கொள்வார்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கிறதா பாக்குறீங்களா?
இல்லை அது பற்றி நான் இப்போ எதுவும் கருத்து சொல்ல முடியாது. என்னை பொறுத்தவரை ஆரம்ப ஆரம்பத்தில் நான் சொல்லிட்டு இருக்கிறது என்னென்னா, தமிழகத்தில் திமுக கூட்டணி ஆட்சியை வீழ்த்த வேண்டும், அதற்கு எல்லோரும் ஓரணியில் சேர வேண்டும் அந்த ஆரம்பத்திலிருந்து. ஆனால் அதில் சில கூட்டணியில் இருந்தவங்க வெளியே போயிருக்காங்க, திருப்பி வரலாம், சேரலாம். அரசியல் எது வேணாலும் நடக்கலாம்,
சார், அப்போ தாவேக்கால வந்து திமுக ல இருந்து ரெண்டு அமைச்சர்கள் வருவாரு அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு. அது போல பாஜகவுக்கும் திமுக அமைச்சர்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கா?
பொறுத்திருந்து பார்ப்போம்.